Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அப்பார்ட்மெண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஏரியா வந்து இப்படி தான் இருக்குங்க. இதுதான் ஏரியா. ரோடு பார்த்திங்கன்னா 25 அடி ரோடுங்க. அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனோம்னா இதுதாங்க வீடு. இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டியிருக்காங்க. மொத்தம் 5 வீடுங்க. 5 வீடுமே வடக்கு பார்த்து இருக்குங்க. இது கீழே இருக்கக்கூடிய பெரிய வீடுங்க. இந்த வீடு 10,000 வாடகைக்கு விட்டுருக்காங்க. இதுதாங்க வீடு. வடக்கு பார்த்த வாசல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா கூட இருக்கலாம். அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே இப்படி தான் இருக்குங்க. பெரிய ஹால், 2 பெட்ரூம், கிச்சன், டைனிங் எல்லாமே இருக்குங்க. குடியிருக்கிறதுனால உள்ளே போய் எடுக்க முடியல. அப்பார்ட்மெண்ட்டோட எலிவேஷனுங்க. வெளித்தோற்றம் இப்படி தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கட்டி 6 வருஷம் ஆச்சுங்க. 2018 கட்டியிருக்காங்க. இப்போ 6 வருஷம் ஆச்சுங்க. செங்கல் மணலில் கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து எல்லா வீடுமே இருக்குங்க. மொத்தம் சென்ட்டு பார்த்தீங்கன்னா 3.25 சென்ட்டுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எலிவேஷன் அழகாக பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த எலிவேஷனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பெயிண்ட் பண்ணாமல் விட்டுட்டாங்க. அதனால் வீடியோவில் எப்படி தெரியுது பாருங்கள். எலிவேஷன் அழகாக இருக்குது. ஆனால் பெயிண்ட் பண்ணாத காரணத்தினால வெள்ளையாக தெரியுது உங்களுக்கு. மொத்தம் 5 வீடுகள், 5 வீடுமே வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மொத்த வாடகை இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 27,000 ரூபா வாடகை வந்துட்டுருக்குதுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இபி சர்வீஸ் 5 இருக்குதுங்க. 5 வீட்டுக்கு 5 இபி சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. தண்ணி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா 4 பைப்பு பஞ்சாயத்துலேருந்து வாங்கியிருக்காங்க. தண்ணி குறையவே வராது அப்படின்னு குடியிருக்கிறவங்க எல்லாமே சொல்கிறாங்க. மொத்தம் 27,000 ரூபா வாடகை வருதுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் கோயம்புத்தூர் போகிற ரோட்டும் செட்டிப்பாளையம் ரோடும் பிரியுது இல்லைங்களா? ரெண்டு பைபாஸும், செட்டிப்பாளையம் பைபாஸ், கோயம்புத்தூர் பைபாஸ் பிரிகிற இடத்துல கொஞ்சம் ஒரு கால் கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. இங்கேருந்து பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 2 நிமிஷம் ட்ராவலுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட விலை 70 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக 65 லட்ச ரூபாய்க்கு முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தகவலுக்கு Samy Realestate.